மன்னாரில் முதல் பெண் மாவீரர் மாலதியின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாள் அனுஷ்டிப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் வீரமரணமடைந்த முதல் பெண் போராளி மாலதியின் முப்பத்தி எட்டாவது நினைவேந்தல் நிகழ்வு இன்று கிழமை மாலை மன்னார் ஆக்காட்டி வெளியில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்றது. குடும்ப உறவுகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் மாந்தை மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் அருட்தந்தை, முன்னாள் போராளிகள், உறவினர்கள் உள்ளடங்காக பலர் கலந்து கொண்டனர். இதன்போது அவரது உருவப்படத்திற்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
நன்றி. பெண்களுடைய பங்களிப்பு அளப்பெரியதாக இருந்தது. எமது இரண்டாம் லெப்டினன்ட் மாலதி முதல் வித்தாக வீழ்ந்தது. இந்த நாளிலே இந்திய
எங்களுடைய போராட்ட பாதையிலே இரண்டாம் லெப்டினன்ட் மாலதி அவருடைய உயரிய அர்ப்பணிப்பும் விடுதலை தியாகமும் என்றும் போற்றத்தக்கது.
இந்த நிகழ்வினை ஆரம்பிக்கின்றேன். தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து நாம் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய கனவிலே அவர் எண்ணி இன்று தமிழருக்காக தன்னுடைய உயிரை உயிரை கொடுத்து தமிழினம் போற்றுகின்ற ஒரு பெண்மணியாக இன்று நம்முன் அவர் காட்சியளிக்கின்றார்.